ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome back to our channel. Part one வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலினுடைய வரலாறு என்ன, இந்த கோவில் எங்கே அமைந்திருக்கு, அது கூடவே இந்த கோவிலை கட்டினது யார், அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலினுடைய சிறப்பம்சங்கள் என்ன, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் காணப்படக்கூடிய சிறப்பான சிற்பக்கலைகளையும் பற்றி பார்த்துருந்தோம். அதே போல் இந்த பார்ட் டூ வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் காணப்படக்கூடிய மேலும் சிற்பங்களை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கல்லாலான ஜன்னல்களை பார்க்க போகிறோம். அது கூடவே இரண்டு உருவம் ஒரு தலைன்னு பொறிக்கப்பட்ட சிற்பக்கலைகளையும் இதில் சேர்த்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் காணப்படக்கூடிய amman சன்னதி இதையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் மேலே இருக்கக்கூடிய பல தகவல்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சிற்பக்கலைகள் காணப்படுறதா சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பார்ட்டு வீடியோவில் இதில் இருக்கக்கூடிய சிற்பக்கலைகள் எல்லாத்தையும் காமிக்கணும் அப்படிங்கிறது இயலாத காரியம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் பல சிற்பக்கலைகளை வந்து நான் காமிச்சிருக்கிறேன். இந்த கோவிலினுடைய பக்கவாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஒரு இது ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபோக்கஸ் லைட் மாதிரி செயல்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி தீபம் ஏற்றி நடுவில் வந்து வச்சதுக்கப்புறம் இந்த காலத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஃபோக்கஸ் லைட் எப்படி செயல்படுமோ அந்த மாதிரி இந்த கோபுரத்து மேலே படும்போது கோபுரம் வந்து ஒளிருமாமா. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்திலேயே இயற்கையாக ஃபோக்கஸ் லைட்டை வந்து நம்ம தமிழர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களை வார்த்தையால் வர்ணிக்கவே முடியாது. அந்தளவுக்கு மிக மிக அற்புதமான சிற்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் காணப்படுது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சிற்பிகளின் கனவு அப்படின்னு அழைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சிலிருந்து பெரிய அளவிலான சிற்பங்கள் வரைக்கும் மிகவும் அற்புதமாக செதுக்கியிருக்கிறாங்க. பார்ப்பதற்கு நமக்கு ரொம்பவே பிரமிப்பாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே தமிழ் கல்வெட்டுகள் வந்து காணப்படுது. போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்டபத்தில் தமிழ் கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருந்த தூண்களை வந்து வைக்கப்பட்டிருந்ததை காமிச்சிருந்தேன்.
இப்போ நம்ம இந்த கோவிலினுடைய ஸ்தல வரலாறு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்திரனின் வாகனமான ஐராவதம் என்ற யானை வந்து பார்த்திங்கன்னா துர்வாச முனிவரோட சாபத்தால் அதனுடைய வெள்ளை நிறம் மாறி கருமை நிறத்துக்கு மாறியிருக்கு. தன்னுடைய நிறம் மாறியதால் வருத்தமுற்ற ஐராவதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தலத்திற்கு வந்து இங்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி சாபத்திலிருந்து விடுதலை பெற்றதாகவும், அதனால் இங்கு உள்ள இறைவனார் வந்து பார்த்திங்கன்னா ஐராவதேஸ்வரர் என அழைக்கப்படுவதாகவும் புராணங்கள் வந்து தெரிவிக்கிறதா சொல்கிறாங்க. இக்கோவிலில் காணப்படக்கூடிய இந்திரன் ஐராவதத்தின் மேல் வந்து அமர்ந்து sirpam வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் காணப்படுது. அந்த sirpam வந்து பார்த்திங்கன்னா இந்த கூற்றுக்கு சான்றாக உள்ளதாகவும் சொல்கிறாங்க. இத்தலத்தினை பற்றிய மற்றொரு புராண கதை கூட இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரை பற்றிய புராண கதை. மரணமற்ற பெருவாழ்வு வாழவும் தேவர்களை வெல்றதுக்காகவும் தாரன் எனும் அரக்கன் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு அசுரன் வந்து பார்த்திங்கன்னா இத்தலத்து இறைவனாரை பூசித்து தவம் இருந்திருக்கிறாரு. தான் விரும்பிய வரத்தை பெற்றதால் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஊர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தாராசுரம் என்று அழைக்கப்படுவதாக ஒரு புராண கதைகள் சொல்லப்படுது. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சாளரங்கள், அதாவது ஜன்னல்கள்னு சொல்லலாம். இந்த கோவில் பிரகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மற்றொரு அற்புதம் அப்படின்னு சொல்லணும்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜன்னல்கள் தான். அதாவது காற்றோட்டமிக்க மண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜன்னல்கள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஜன்னல்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கோண வடிவில், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஷேப்பில் இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வடிவமைச்சிருக்காங்க. இந்த ஜன்னல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே கிரானைட் கல்லால் வந்து பார்த்திங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜன்னல்கள் மூலியமாக காற்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக வந்து போகிறத அங்கேருந்து ஃபீல் பண்ண முடியுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக அமைச்சிருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஜன்னல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே அவ்வளோ அற்புதமான சிற்பக்கலைகளை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருக்கு. உள்பகுதியிலேருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளிப்பகுதிக்கு வந்தாச்சு. இங்கே வந்து ரெண்டு சாளரங்கள் வேறு வகையில் வந்து அமைச்சிருக்கிறாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சதுர வடிவம் மற்றும் ஒரு டைமண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய சாளரங்களை வந்து பார்த்துருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா செவ்வக வடிவில் மட்டும், அது மட்டும் இல்லாமல் ஒரு வேறு ஒரு டிசைன் போட்ட பூ மாதிரி ஒரு டிசைன் போட்ட சாளரங்களை வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிருக்கிறாங்க.
அந்த ஜன்னல்கள் அமைத்திருந்த மண்டபம் பகுதிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள், அதாவது சிறப்பம்சங்கள் கொண்ட நிறைய சிற்பங்கள் காணப்படுது. வாங்க அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானையை ஒரு சிங்கம் வேட்டையாடக்கூடிய sirpam வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக தத்ரூபமாக வடிவமைச்சிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு அருமையான சிற்பத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரே உருவத்தில் வேறு வேறு டைரக்ஷனில் வேறு வேறு ஸ்டெப்ஸை போடுற மாதிரி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நடனக்கலைகளில் வேறு வேறு ஸ்டெப்ஸை வந்து உணர்த்துற மாதிரி இந்த சிற்பக்கலை வந்து பார்த்திங்கன்னா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடனக்கலைகள், போர்க்கலைகள்னு சொல்லி பல வகையான அருமையான சிற்பங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கு. பார்ட் ஒன் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுடைய முன்பகுதியில் இருக்கக்கூடிய பல சிற்பங்களை வந்து காமிச்சிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா part two video. Part one வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே அருமையான ராஜகம்பீர திருமண்டபத்தினுடைய சிற்பங்கள்லாம் நம்மளை பிரமிக்க வைக்கக்கூடிய அளவில் வடிவமைக்கப்பட்டிருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா போர் பண்ணக்கூடிய, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சண்டை பயிற்சி சம்மந்தமான சிற்பங்கள் வந்து காணப்படுது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தற்போது வெளிநாட்டில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஸ்டாண்டிங் டெலிவரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்திலேயே சுமார் தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம் தமிழர்கள் வந்து சிற்பங்களாக வடித்து வச்சுருக்கிறாங்க. இங்கே காணப்படக்கூடிய சிற்பங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நடனக்கலைகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போர்க்கலைகள், அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய கட்டிடக்கலைகள், அதை விட முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லணும்னா அறிவியல் சார்ந்த பல சிற்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் அபிஷேக நீர் வழிந்து வரக்கூடிய பகுதிகள் கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையான சிற்பங்களால் வடிவமைக்கப்பட்டிருக்கு. எல்லா இடங்கள்லேயும் விதவிதமான அருமையான சிற்பங்களை கொண்டு இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு.
இந்த கோவிலினுடைய மற்றொரு சிறப்பம்சம் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா யமதர்மருக்கே விமோச்சனம் கிடைச்ச இடம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா யமதர்மர் பெற்ற சாபத்தால் கொண்ட உடல் எரிச்சல் தீர்றதுக்காக இங்கே உள்ள குளத்தில் நீராடி விமோச்சனம் பெற்றிருக்கிறாரு. அதனால் அந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா யம தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆனால் அந்த குளம் எங்கே இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியலை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு சிற்பத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு உருவம் ஒரு தலை அப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு sirpam வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு sirpam இருக்குது. ஒரே இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப்னு சொல்லக்கூடிய காளையும் இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா யானையும் சேர்த்து பண்ணியிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம மறைச்சிட்டோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா யானை தெரியும். அதுக்கடுத்து இங்கே வந்து பாருங்கள், இந்த பக்கம் யானையை நம்ம மறைச்சிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபம் காளை தெரியும்.
அப்படியேப்பட்ட sirpam வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. ரொம்பவே அருமையாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சிற்பத்தை உங்களுக்கு தனித்தனியாக நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள், கலர் பண்ணி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஷபம் அப்படின்னு சொல்லக்கூடிய காளை தெரியும். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு யானை தெரியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே தலையில் இரண்டு உருவங்களை வந்து ரொம்பவே அருமையாக வடிவமைச்சிருக்கிறாங்க. நம்ம தமிழர்களுடைய கட்டிடக்கலை அப்படின்னு வந்து பார்க்கும்போது ரொம்பவே மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய தகவலாக இருக்குது. இப்போ நம்ம சிவன் கோயிலெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய amman கோவிலுக்கு போகலாம். இப்போ நம்ம amman கோயிலினுடைய வெளிப்பகுதியில் இருக்கிறோம், நுழைவாயிலில். இப்போ நம்ம உள்ளுக்கு வந்தாச்சு. இந்த amman கோவிலில் கூட வந்து பார்த்திங்கன்னா தூண்கள்லேயும் இந்த amman கோயிலை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையான சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த யாழி மேலே நின்று ஒருத்தர் போர் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய sirpam ரொம்பவே அருமையாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் amman கோயிலினுடைய முன்பகுதியிலையும் விதவிதமான நடனக்கலைகள் கொண்ட சிற்பங்களும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஐராவதேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் போலவே இந்த amman சன்னதிலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அற்புதமான சிற்பங்களை பார்க்க முடியுது. சுமார் சின்ன அளவிலான சிற்பங்கள்லேருந்து பெரிய அளவிலான சிற்பங்களும் இங்கே காணப்படுது. நிறைய டிசைன்ஸும் இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிற்பங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேட்டைக்கு போகக்கூடிய மாதிரி சிற்பங்கள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. யாழி மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் போர் பண்ணக்கூடிய அளவிலும் சிற்பங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய யாழி சிற்பங்களை வந்து இந்த கோவிலில் பார்க்க முடியுது. இங்கே காணப்படக்கூடிய யாழி சிற்பங்கள்லாம் ரொம்பவே அருமையாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய பற்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு அருமையாக தத்ரூபமாக வடிவமைச்சிருக்கிறத பார்க்க முடியுது.
இந்த amman கோவிலினுடைய கோபுரம் பகுதியில் விதவிதமான பூக்களை கொண்ட டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதே போல் பூக்கள் போன்ற வடிவங்கள் கொண்ட ஜன்னல்களும் அங்கே அருமையாக வடிவமைச்சிருக்கிறாங்க. அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கற்களால் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஜன்னல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே கல்லாலான ஜன்னல்களாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விதவிதமான யாழி சிற்பங்கள் மற்றும் அது மட்டும் இல்லாமல் சிங்க முகம் கொண்ட சிற்பங்கள் எல்லாமே இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதை அப்படியே உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே அருமையாக வடிவமைச்சிருக்கிறாங்க. யாழி சிற்பங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி ஐராவதேஸ்வரர் கோயிலில் மாதிரியே அபிஷேக நீர் வெளியேறக்கூடிய பகுதி எந்த அளவுக்கு அருமையான சிற்பங்களால் வடிவமைக்கப்பட்டிருக்கு பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு சிற்பத்து மூலியமாக இந்த பகுதி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த amman சன்னதியில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் யானையை வேட்டையாடக்கூடிய வகையிலான ஒரு சிற்பமும், அதே மாதிரி அதே சிங்கம் ஒரு யாழியை வந்து வேட்டையாடக்கூடிய சிற்பமும் இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது என்ன டீட்டெயில் அப்படிங்கிறது நமக்கு விவரமாக தெரியல. உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பாருங்கள், ஒரே கல்லாலான பாம்பு வடிவிலான, அதாவது பாம்பு வந்து பின்னி நிற்கிற மாதிரி ஒரு ஜன்னல் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரே கல்லில் எந்த அளவுக்கு நுணுக்கமாக அருமையாக வடிவமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு வந்து அப்படியே பின்னிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு டிசைன்ஸில் வந்து இந்த ஜன்னல் வந்து பாருங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா amman சன்னதியை சுற்றி நம்ம இந்த பக்கமாக வந்தாச்சு. இந்த amman சன்னதியில் வந்து பார்த்திங்கன்னா விதவிதமான யாழி சிற்பங்களை வந்து பார்க்க முடியுது.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிற்பக்கலைகள் நிறைய பகுதிகளில் விதவிதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பார் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் போன்ற டிசைன்ஸ் எல்லாமே வடிவமைக்கப்பட்டிருக்கு. பக்கத்தில் நம்ம ஐராவதேஸ்வரர் கோயிலில் பார்த்த மாதிரியே இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள் வந்து ரொம்பவே அருமையாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக யாழி சிற்பங்களை மட்டும்தான் இங்கே வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி கோபுரத்துலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அருமையான சிற்பங்கள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கோவிலை சுற்றி முன்பகுதிக்கே வந்தாச்சு. இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய sirpam வந்து பாருங்கள், யானை வந்து சாமரம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த அம்மனுக்கு வந்து சாமரம் வீசக்கூடிய வகையில் வந்து இந்த sirpam வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய யாழி மேலே நின்று போர் பண்ணக்கூடிய ஒரு போர் வீரனுடைய துணிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக வடிவமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி யாழி சிற்பத்துக்கும் அருமையான வடிவமைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி யாழியினுடைய நகங்கள்லாம் பாருங்கள், அருமையாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த கோவிலில் காணப்படக்கூடிய சிற்பங்களை இந்த ரெண்டு பார்ட் வீடியோவில் மட்டும் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு சாத்தியமற்ற விஷயம். அந்தளவுக்கு அருமையான சிற்பங்களை நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தா தான் அதை அருமையாக ஃபீல் பண்ண முடியும். அந்தளவுக்கு அருமையான சிற்பங்கள் இந்த கோவிலில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் இந்த சிற்பங்களை இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். Okay, see you next video.